கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாள்ல ஒரு அருமையான வார்த்தை. கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். உங்க குடும்பத்துக்கு நடுவில் இருப்பார், உங்க பிள்ளைகளுக்கு நடுவில் இருக்கிறார், அலுவலகத்துல உனக்கு நடுவில் இருப்பார், உங்க சரீரத்துல கூட உங்க நடுவில், உங்க சரீரத்துல இருப்பார். ஆனாலும் எந்த சத்ருவும் பகஞ்சனும் உங்களை மேற்கொள்ள விட மாட்டார். வாசிப்போம் செப்பனியா 3ஆம் அதிகாரம் 15வது வசனம். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேல் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காண மாட்டாய். உன் தீங்குங்கிறது பல சூழல், பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை, வியாதி, துன்பம், சகோதரர்கள் அவச்சொற்கள், பழிச்சொற்கள், பக்கத்துல வீட்டுல இருக்கிறவங்களுடைய டார்ச்சர், இதெல்லாமே பழிச்சொற்கள். நம்ம இருக்கிற வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நல்லா பேசுவாங்க, ஆனா பின்னால வேற. இதெல்லாமே பழிச்சொற்கள். இதுக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் இருந்து இந்த தீங்கிலிருந்து உங்களை விடுவிக்கிற கர்த்தர். அது மட்டும் இல்ல, 17 சொல்லுவோம், தேவனாய கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமையுள்ளவர், ரட்சிப்பார். அவர் உன் பேர்ல சந்தோஷமா, ஏன்னா கர்த்தரையே தேடிட்டு இருக்க, கர்த்தரையே தோத்திரம் சொல்லிட்டு இருக்க, கர்த்தரை பார்த்து நன்றி சொல்ற. எப்பெல்லாம் டைம் கிடைக்க சர்ச்சுக்கு போயிடுறோம். பகல்ல எவ்வளவு வேலை இருந்தாலும் அதை ஆண்டவரை பார்த்துடுறோம். பாருங்க, சந்தோஷமாய் அவர் கம்பீரித்து மகிழும்படி நம்ம செய்கிற துதிகளும் தோத்திரங்களும் அவர் ஏறெடுத்து நமக்கு இந்த பிரச்சனைகளை விடுவிக்கிற கர்த்தர். ஒரு தீங்கும், ஒரு காய்ச்ச மண்டை வலி கூட உங்களையோ உங்க பிள்ளைகளையோ உங்க சந்ததிகளையோ ஆட்கொள்ளாமல் உங்க பண தேவைகளை சந்தித்து மகிழ்ச்சியாய் வைத்து ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, எங்களை மகிழ்ச்சிக்கிற கர்த்தர், இனி தீங்கை காண மாட்டாய், நான் உன் நடுவுல இருப்பேன். யோசேப்பு தீங்கை கண்டு அவன் நடுவுல இருந்து அவனை உயர்த்தினேன். யாக்கோபு தனி மனிதனாய் வரும்போது தீங்கை கண்டான். மாமனார் அவனுக்கு தொல்லை கொடுத்து தீங்கு கொடுத்த போது விடுவித்தேன். ஆண்டவர் அதே போல எங்களுக்கு ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.